குடியில் ஏறி வசிக்க தொடல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு மண் முன் தோன்றிய மூத்த மொழி அன்னை தமிழ் மொழி காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விழுந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் பொன்மையை அது பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது மூன்று பிரிவுகள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களில் இப்பாலினை அளந்து இப்புலவிற்கு இன்றியமையாக பொதுமறையை இயற்றி தந்த தாயின் தலைமகன் மையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வப்புறவர் திருமகனாக திருவள்ளுவர் ஐயர் வள்ளுவனின் பிறந்தவருடன் தமிழக அரசாக என்று வழங்கப்படுகின்றது மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க்சே என்பவரது மகள் வாசுதியை மனம் முடித்தார் என்றும் கூறப்படுகின்றது தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்க பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத வேதங்களை கலைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் வள்ளுவத்து மகனார் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் கீழ் கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் தலைசிறந்த நீதி நூல்களில் ஒன்றை கூறலாம் ஒன்றரை அணியில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக மிகச்சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திரு அது வகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் திரும்பி போற்றப்படுகிறது பொருள் இன்பம் என்று மூன்று பிரிவுகளாக அமையப்பெற்றுள்ள திருக்குறளில் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவு மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன உதாரணத்திற்கு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெரிவு ஞாலத்தின் வானப்பெரிவு எனும் குரல் ஒருவர் செய்யும் உதவி மிகச் சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தால் அது இப்புலகை விட பெரியது என்று கூறுவதன் போலம் நட்பின் உதவி செய்வதன் வாழ்வுக்கு தேவையான பொறுமையேற்றுதலில் சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குரல்கள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்திற்கு கற்றப்பிட்டு

உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் உலகெங்கும் அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட சமயம் சாரா நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது திருக்குறளின் இலக்கிய வடிவமும் அடக்கமும் அதன் செம்மொழி தன்மையை வெளிப்படுத்துவதுடன் உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையை கொண்டு சேர்த்துள்ளது வள்ளுபருக்கும் பெருமை சேர்க்கும் இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியது மட்டுமல்லாமல் பேருந்துகளில் திருக்குறள் பாடங்களில் திருக்குறள் திருக்குறள் கவியரங்கம் திருக்குறள் ஆய்வு மனிதருக்கும் வள்ளுவரை கொண்டு சேர்த்தார் ஐந்தில் தொடங்கி பல இன்னல்களுக்குப் பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு குமரி முனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் தற்சிலையை திறந்து வைத்தார் இதை தொடர்ந்து குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்தர் பாறை வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் அடி நீளம் உள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது இந்தியாவின் கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றும் ஒரு திருக்குறளை கொண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான ஒரு திருவள்ளுவரின் முக்கியமான நினைவு சின்னங்களில் ஒன்றான சென்னை டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பு அரங்க மண்டபம் கருங்கல் தேர் தேர்கோபுரம் என மிக விமர்சையாக வள்ளுவர் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழர்களின் பாரம்பரிய கட்டிட கலைகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கூட்டம் வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் நிகழ்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ என்றில்லாமல் யாதும் ஊரே நாட்டவருக்கும் விளங்கும் சமத்துவ நூலாக திருக்குறள் கலைகள் தாண்டி கண்டங்கள் கடந்து மனிதர்களின் இரு சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அற காட்டுகிறது தமிழர்களின் பெருமையை உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவர் நம் தமிழ் அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்